துபாயில் கடந்த சில வருடங்களாக நடைபெற்று வரும் துபாய் ஃபிட்னஸ் சேலஞ்ச் வருகின்ற நவம்பரில் மீண்டும் தொடங்க உள்ள நிலையில் அதற்கான பதிவுகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு அக்டோபர் 26 சனிக்கிழமை தொடங்கி நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை வரை 30 நாட்கள் நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. எனவே பங்கேற்க விரும்புபவர்கள் www.dubaifitnesschallenge.com என்ற இணையதளம் வழியாக இலவசமாக பதிவு செய்யலாம் என கூறியுள்ளார்கள். இந்த ஒரு மாத ஃபிட்னஸ் சேலஞ்ச் ஆனது துபாயை உலகெங்கிலும் உள்ள மிகவும் சுறுசுறுப்பான நகரங்களில் ஒன்றாக நிலைநிறுத்தும் முயற்சியாகும். இந்த முறை பதிவு செய்பவர்கள் எமிரேட் விமானங்கள் மற்றும் ஹோட்டல் தங்குமிடங்களுடன் 2 விருந்தினர்களை துபாய்க்கு அழைத்து வருவதற்கான வாய்ப்பை வெல்ல முடியும் என கூறியுள்ளது. ஷேக் சயீத் சாலையில் உள்ள ஐகானிக் இடங்களை சுற்றி ஓடவும் அல்லது சைக்கிள் ஓடவும் குடியிருப்பாளர்களை அனுமதிக்கும் முக்கிய நிகழ்வுகளும் இந்த ஆண்டு திரும்பும் என கூறியுள்ளார்கள். குறிப்பாக துபாய் ரைடின் 5வது பதிப்பு நவம்பர் 10ஆம் தேதி நடைபெறும். அதே சமயம் துபாய் ரன்னின் 6வது பதிப்பு நவம்பர் 24ஆம் தேதி நடைபாதையில் குதிக்க லட்சக்கணக்கான ஓட்டப்பந்தய வீரர்களை அழைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.